ஒரு கரு போல காத்தீரே நன்றி. என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி நான்கு இறைவார்த்தை பதினாறு. நல்லவர் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நீங்கள் நீதிமானாயிருப்பது எத்துணை பாக்கியம் பெற்றவர்கள். நீங்கள் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்பீர்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கின்றது. நீங்கள் ஏழு முறை அல்ல, எழுபது முறை நீங்கள் விழுந்தாலும் மீண்டும் எழும்புவீர்கள். ஆண்டவருடைய ஆண்டவருடைய நீதியின் கரம் உங்களை தாங்கி நடத்துகின்றது. ஆகையால் எந்த இடத்திலும் நீங்கள் விழுந்தபடி கிடக்க மாட்டீர்கள். மீண்டும் எழும்பி பிரகாசிக்குமாறு ஆண்டவர் நிச்சயமாக உங்களை தூக்கி வழிநடத்துவார். ஆகையால் உங்கள் வாழ்வில் நல்லதே நினைப்போம், நல்லதே செயல்படுத்துங்கள். உங்கள் வாழ்வு சிறப்பாக அமையும். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.
உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது.